கன பேர் வந்து கம்பி என்ன போயினம் அதை
விடுதலை சம்பந்தமாக நீங்கள் பாராளுமன்றத்தில் கதைப்பீர்களா?
என்றால் எனக்கு செம்மணி என்றால் ஞாபகம் வர்றது கிருசாந்தி கொலை செய்யப்பட்டு தாக்கப்பட்ட சம்பவம் எங்களுக்கு தெரியும். நாங்கள் மாகாண சபை தேர்தலிலே நாங்கள் போட்டியிடுவோம். யாருமே திருட பயப்படுகின்றார்கள். பாதாள கோஷ்டி இந்த பிரச்சனைகள்.
டிகிரி முடித்து போட்டு நாங்கள் மேசன் வேலை போகிறோம். இது சம்பந்தமாக நீங்கள் அவர்களுக்கு கூறுகிற பதில் என்ன? தேவைப்படும் போது ஒன்று சேராத தமிழ் கட்சிகள்.
கொழும்புலேருந்து 10,000 பேர் வரார்கள், பஸ்ஸில் வர அங்கேருந்து வராங்கன்றலாம் பெரிய தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டல் விடயம் சம்பந்தமாக அங்கே
இன்றைக்கு கோப்பா டிசிசி மீட்டிங் நடந்தது. இதுல இன்றைக்கு முக்கியமான தீர்மானங்களா என்ன எடுக்கப்பட்டது?
இதில் நான் இது ரெண்டாவது மீட்டிங். முதல் போட்டது மூன்றாம் மாதம் அப்படி. இப்போ இந்த எலெக்ஷன் காரணமாக அப்புறம் இப்போ ரெண்டாவது மீட்டிங் வந்திருக்குது. இதில் நாங்கள் முதலாவது மீட்டிங்கில் தீர்மானித்த நாங்கள் முதலாவது மீட்டிங்கில் என்னென்ன தீர்மானம் எடுக்கிறோமோ அந்த தீர்மானத்தை நாங்கள் இந்த அடுத்த கூட்டத்தில் மீளாய்வு செய்து அது செய்யப்பட்டிருக்கிறதா என்றதை பார்த்துட்டு தான் இப்போ இந்த அடுத்த அப்ரூவல் பண்ணுறேன்னு சொல்லி தான் நான் தீர்மானித்த நாங்கள். அதன்படி சண்டை கூட்ட தீர்மானங்கள் பல விடயங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. நான் நினைக்கிறேன் இந்த கூட்டங்களை ஒரு காலக்கிரமத்தில் ஒழுங்காக கூட்டுறது கூடாதான் வேலைப்பளுக்கள் இல்லாமல் செய்யலாம். அப்படி பார்க்க போய்க்கல இந்த டிசிசி மீட்டிங்கள் நாங்கள் கோப்பாய் ஏனைய பிரதேசங்களில் வந்து சக்ஸஸாக இருக்குது. என்றால் பல விடயங்கள் நடைபெற்றிருக்கின்றது, அது தொடர் நடவடிக்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய முக்கிய பிரச்சனையாக அந்த வெள்ளை பிரச்சனை காணப்பட்ட சம்பந்தமாக பல விடயங்களை விவாதித்து நாங்கள். அதே போன்று பல வீதி புனரமைப்புகள் சம்பந்தமாகவும் ஏனைய கால்நடை சம்பந்தமான கல்வி சம்பந்தமான பிரச்சனை நாங்கள் கலந்துரையாடினால், குறிப்பாக பாடசாலைகளில் காணப்படுகின்ற டாய்லெட்ஸ் அந்த விடயம் வந்து முக்கியமான ஒரு பேசுபொருளாக காணப்பட்ட அந்த இடத்துல எங்களுடைய சக பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் பவானந்த ராஜா அந்த பிரச்சனையை கொண்டு வந்திருந்தார். அந்த யாழ்ப்பாணம் வலய கல்வி பணிப்பாளர் வந்திருந்தார். எனவே நாங்கள் பாடசாலையில் காணப்படுகின்ற டாய்லெட்ஸை வந்து சரியான முறையிலே பேணுவது சம்பந்தமாக சுகாதார அமைச்சோடும் மற்றது கல்வி அமைச்சோடும் சேர்ந்து இணைந்து செயல்படுவது சம்பந்தமான திட்டங்களை வகுத்து கொண்டோம். நான் நினைக்கிறேன் அது சம்பந்தமாக மேலதிகமான கூட்டங்களை நாங்கள் கல்வி அமைச்சர் செயலாளரோட கதைச்சு அதை செய்வதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அதுபோன்று மக்களுடைய ஏனைய காணி சம்பந்தமான பிரச்சனைகள், அபிவிருத்தி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நாங்கள் சுமூகமாக தீர்வு கண்டோம். சில விடயங்களை மாவட்ட டிசிசி குழு கூட்டத்தை கொண்டு வருவதாக தீர்மானிக்கப்பட்டது. அதே போன்று சில விடயங்களை பாராளுமன்றத்திலே ஒத்திவைப்பு பிரேரணையாக அல்லது அமைச்சரோடு சேர்ந்து கதைச்சு முடிவெடுக்கிறதுக்கு நாங்கள் தீர்மானித்தோம். சில வீதிகளை நாங்கள் போட வேண்டியிருக்கின்றது. அதே போன்று சில வாய்க்கால்கள் எங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கின்றது. அதே போன்று சில அடிப்படை வசதிகள் இல்லாத பில்டிங்ஸ்கள் காணாமல் இருக்கின்றது. அதே போன்று ஆக்சுவலி எம்பிசிஎஸ் கூடிய கட்டிடம் காணி விடுவிக்கப்பட்டது அண்மையில். அந்த அதில் விடுவிக்கப்பட்ட காணியில் இருக்கிற அபிவிருத்தி செய்து அந்த மீண்டும் அந்த ஆக்சுவலி எம்பிசிஎஸ்ஐ அதிக இடத்தில் இயக்குவதற்கான வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இது சம்பந்தமாக மாவட்ட டிசிசி கூட்டம் மற்றும் பாராளுமன்றம் அமைச்சர்கள் ஊடாக தீர்மானதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. நான் நினைக்கிறேன் அது சரியாக எடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த நாங்கள் எடுக்கிற அந்த தீர்மானம் எடுக்கிற வேலை திட்டங்கள் கணக்க நிறைவேறி வருவது மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கின்றது. இந்த மலசல கூடங்கள் வந்து இப்போ யாழ்ப்பாண பாடசாலையில் மட்டுமல்ல, அது பல்கலைக்கழகங்கள், கல்வியியல் கல்லூரி அல்லது யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை அல்லது பஸ் ஸ்டாண்டுகள் எடுத்தீங்கன்னு சொன்னால் இது மிக மோசமான நிலையில் காணப்படும். எல்லாருமே சிந்திக்க வேண்டிய விடயம். அதான் நான் சொன்னான் என்னென்னா, கல்வி அமைச்சரோட சம்பந்தப்பட்ட கலந்துரையாடி சொன்னால் பொருத்தமான ஒரு பொறிமுறையை உருவாக்கி பாடசாலையில் இருக்கிற அனைத்து இந்த மலசல கூடங்களை சுத்தமாக வைக்கிறதுக்கு நாங்கள் பொறிமுறை உருவாக்குறதுக்கு நான் அதில் முடிவை கொடுத்திருந்தேன். எதிர்காலத்தில் நாங்கள் அதை திட்டமிட்டு செய்வோம்.
நீங்கள் யாழ் மாவட்டத்திலே இருந்து சென்ற எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையிலே ஒரு கேள்வியை முன்வைக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், எங்களுடைய அரசியல் கைதிகளாக இருக்கின்ற ஆனந்த சுதாகரனை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவருடைய விடுதலை சம்பந்தமாக நீங்கள் பாராளுமன்றத்தில் கதைப்பீர்களா, இல்லை அது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்க காத்திருக்கிறீர்களா?
இது சம்பந்தமாக நான் இது கட்சி நிலப்பாடு தான், அரசாங்க நிலப்பாடு. கைதிகளை விடுதலை செய்வது சம்பந்தமாக கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் பல முறை சொல்லியிருக்கிறோம். எனவே அது பொருத்தமான பொறிமுறை உருவாக்கி கொண்டு வருகின்றார்கள். எனவே நான் நிச்சயமாக நாங்கள் மக்களுக்கு வாக்கு அளித்ததன்படி அந்த விடயங்களை நாங்கள் எதிர்வரும் நாட்களில் இல்லை காலங்களிலே செய்ய முடியும்னு நான் நம்புகிறேன்.
ஆனந்த சுதாகரனை பொறுத்தளவு வரைக்கும் உங்களுக்கு தெரியும், அவருடைய மனைவி இறந்து விட்டார். அவரது மகள் ஒரு பொம்பளை பிள்ளை அவருடைய அம்மம்மாவின் வளர்ப்பின் பேரில் இருக்கிறார். அந்த வகையிலே ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்பின் கீழ் நிறைய பேரை விடுதலை செய்கிறார்கள். அந்த வகையிலே அவருக்கு ஒரு பொது மன்னிப்பு கிடைக்காதா?
இது சம்பந்தமாக இந்த விடயம் ஜனாதிபதிக்கு தெரியும். இந்த விடயங்கள் வந்து பல தரப்புகளில் இருந்து எனக்கும் வர தெரியும். நான் வீட்டையும் போயிருக்கிறேன். கிளிநொச்சியில் நான் வாழ்ந்த அடிப்படையில் இது சம்பந்தமான விடயங்கள் ஜனாதிபதிக்கும் பாதுகாப்பு தரப்புக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் ஒரு ப்ரொசீஜர் அடிப்படையில் அதை செயல்படுத்துவார்கள் நான் நம்புகிறேன்.
அடுத்த ஒரு முக்கியமான கேள்வி, தற்போது பேசும் பொருளாக காணப்பட்டு கொண்டிருக்கின்ற உங்களுக்கு தெரியும் செம்மணி புதைகுழி முதலாவது கட்டத்திலே ஒரு குறிப்பிட்ட எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டன. தற்போது ஒட்டுமொத்தமாக இரண்டாவது கட்ட இதுவும் தொடங்கி இப்போ இன்னும் 45 நாள் தேவை என்று சொல்லி கௌரவ மன்றிடம் கேட்டுறாங்க. அதுக்கு கௌரவ மன்றம் அனுமதி வழங்கி இருக்கிறது. இது சம்பந்தமாக சரியான விசாரணைகள் நடைபெறுமா? இது சம்பந்தமான ஒரு விசாரணைகளை கண்டு அறிந்தால் இந்த அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்குமா?
உங்களுக்கு தெரியும், ஏனைய அரசாங்கங்களை விட எங்களோட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்து தமிழ் மக்கள் என்ற விடயங்களில் கரிசனையாக இருக்குது. அது பல்வேறு விடயங்களில் அண்மையில் காணி பிரச்சனை வந்த பொழுது கூட ஏனைய அரசுகள் முன்வைத்த கருத்துக்களுக்கு அமைவாக நாங்கள் அதில் அனைத்து வடக்கு கிழக்கில் இருக்கிற பாராளுமன்றம் எல்லாம் கூட்டி பிரதம மந்திரி காணி அமைச்சர் எல்லாம் கூப்பிட்டு நாங்கள் அவருடைய கருத்துக்களை கேட்டு பொருத்தமான நடவடிக்கை எடுத்தோம். அதுபோன்று இது இந்த இப்படியான முறை வந்து ஏனைய முன்னைய ஆட்சி காலங்களில் கோட்டபாயாண்ட ரணில் ஆட்சி காலத்தில், மைத்திரியின் ஆட்சி காலத்தில், இல்லை மஹிந்த ஆட்சி காலத்தில் நடக்கிற இல்லை. நாங்கள் மக்கள் தமிழ் மக்களை ஒரு முக்கியமான ஒரு இனமாக நாங்கள் கருதி செயல்படுறோம். அது ஏன்னு சொன்னால் வடக்கு மாகாணத்திலே எங்களுக்கு யாழ்ப்பாணத்திலே 3 எம்பிக்கள் நாங்கள் இருக்கிறோம். பல மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். இந்த முறை 81க்கும் மேற்பட்ட பிரதேச உறுப்பினர்கள் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கிறார்கள். அவருடைய நம்பிக்கை, மக்கள் நம்பிக்கை எல்லாம் இந்த அரசாங்கத்தை வீண் போகாது. அதே போன்று இந்த அரசாங்கத்தில் உங்களுக்கு தெரியும், அண்மையில் சிறைச்சாலையில் நடந்த விஷயம் உங்களுக்கு தெரியும். நாங்கள் அதற்கு பின்னிக்க போகிறதில்லை. யார் புலப்பட்டாலும் உடனே தண்டனை தான் கொடுப்போம். அதே போன்று தான் இந்த கடந்த காலங்களில் எனக்கு தெரியும் கிருசாந்தி கொல்லப்பட்டது. கிருசாந்தி என்ற எனக்கு செம்மணி என்றால் ஞாபகம் வர்றது கிருசாந்தி. அப்படி கிருசாந்தி போன்ற சகோதர சகோதரிகள் நிறைய பேர் செத்து கொலை செய்யப்பட்டு தாக்கப்பட்ட சம்பவம் எங்களுக்கு தெரியும். நாங்கள் இந்த பூமியெல்லாம் வளர்ந்து நாங்கள் இதை மூடி மறைக்க முடியாது. எனவே அங்கே நடைபெற்ற கொலைகள், குற்றங்கள் இது சம்பந்தமாக பலர் சம்பந்தப்பட்டிருக்கார்கள், பல சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். எனவே அனைவரும் இந்த துப்புகள் துளைக்கின்ற பொழுது அரசாங்கம் முழுமையாக விசாரணை மேற்கொண்டு தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற அந்த தீர்வுக்கு அரசாங்கம் ஒரு நாளும் பின்னிக்க போகிறது கிடையாது. எனவே சரியான முறையில் அரசாங்கம் தீர்வு வழங்கி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தீர்வு வழங்குவதோடு குற்றவாளிகள் கட்டாயம் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவது உங்களுக்கு தெரியும், நடந்து வருவதுன்னு சொல்லி வேண்டும். எனவே தமிழ் மக்களுக்கு எதிராக எங்களுடைய அரசாங்கம் பாதகமான நடவடிக்கை எதுவும் எடுக்காது. எனவே மக்கள் நம்பலாம், இந்த விடயத்தில் கூட அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையோட செயல்படும் என்று சொல்லி
நாங்களும் இந்த நேற்றைய நாளிலே பார்த்திருந்தோம். கௌரவத்துக்குரிய ஜனாதிபதி அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்திருந்தார். அந்த பொது மன்னிப்பு கீழ் அடிப்படையிலே ஒன்றுக்கு முரணாக விடுதலை செய்யப்பட்டது என்று சொல்லி நாங்கள் அது சம்பந்தமாக அவருக்கு நாங்கள் வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த கட்டமாக நீங்கள் கூறுங்கள், வடமாகாண சபை தேர்தல் எப்போது வரும், அதுக்கு உங்களுடைய கட்சி சார்பாக எப்படி இறங்குவீர்கள்?
நான் நினைக்கிறேன் தேசிய மக்கள் சக்தி யாழ்ப்பாண மக்கள் மத்தியிலே ஒரு பலம் பெற்ற கட்சியாக மாறிவிட்டது. பல்முனை போட்டிகள், அந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே பல்முனை போட்டிகள், எங்களுக்கு எதிரான பல பிரச்சாரங்கள், தேவையில்லாத பிரச்சாரங்கள், இனவாதிகள் என்றெல்லாம் நிறைய எல்லாம் சொன்னார்கள். அத்தனையும் தாண்டி வடக்கு மாகாணத்தில் முதலாவது வந்த தமிழரசு கட்சியை விட ரெண்டாவது வந்த தேசிய மக்கள் சக்தி ஒரு 500-1000 வாக்குகளால் தான் ரெண்டாம் நிலைக்கு வந்தது. அப்படின்னு சொன்னால் தமிழ் மக்கள் வந்து எங்கள் மீது இன்னும் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். எனவே நாங்கள் அந்த நம்பிக்கையின் பிரகாரம் இனி வரப்போகிற காலங்கள் எல்லாம் அபிவிருத்திக்குரிய காலமாகவும் எங்கள் செயல் திட்டங்களை நிறைவேற்றுகின்ற காலமாகவும் இருக்க போகின்றது. இதனால் மக்களுக்கு விளங்கும் இந்த அரசாங்கத்தை தெரிவு செய்தது நல்லமா இல்லையான்னு தெரியும். எனவே அந்த அடிப்படையில் நாங்கள் நிச்சயமாக பலமான ஒரு அமைப்பாக, தனிக்கு ஒரு கட்சியாக மாகாண சபை தேர்தலில் நாங்கள் போட்டியிடுவோம். அது வார வருஷம் அந்த எலெக்ஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அப்படி இருக்கின்ற பொழுது எங்களுடைய செயல்பாடுகளை இன்னும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே மக்கள் முழுமையாக அறிந்து கொள்வார்கள். இந்த இப்போ விளங்கும் நாட்டில் குற்றச்செயல் குறைந்திருக்குது. யாருமே திருட பயப்படுகின்றார்கள், யாருமே பாதாள கோஷ்டியின் பிரச்சனைகள் எல்லாமே மட்டுப்படுத்தப்பட்டு போலீஸாரோ அல்ல யாருமே இப்பொழுது ஒரு பயப்படுகின்ற நிலைமை காணப்படுகின்றது. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாஸ்போர்ட்டை விண்ணப்பிக்கிறது, பாஸ்போர்ட் கொடுக்குறது, அதே போன்று லைசன்ஸ், பல விடயங்களில் முன்னே காலங்களில் ஊழல் மோசடி காணப்பட்டது. அது இப்போ தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் அது மிக குறைந்து விட்டது. இன்னும் சில நாட்களிலே உங்களுக்கு தெரியும், கன பேர் வந்து கம்பி எண்ண போயினம். அதற்கு பிறகு இந்த நாட்டில் இந்த குற்ற செயலை செய்யலாமா இல்லையா, இந்த அரசாங்கம் வேணுமா இல்லையான்றதை மக்கள் தீர்மானிப்பார். ஏன்னு சொன்னால் மக்கள் அதற்காகத்தான் வாக்களித்தார். இந்த நாட்டில் இருக்கிற குற்றச் செயல்கள், கொலை, களவு, குற்றங்களை நிப்பாட்ட வேண்டும் என்றதற்காகத்தான் மக்கள் எங்களை தெரிவு செய்தார்கள். அந்த எங்களால் தான் அந்த விடயங்கள் நடக்குமே தவிர வேறு எந்த அரசாங்கத்தாலும் அது நடக்காது. எனவே நாங்கள் பெரும் பலத்தோடு மக்களை சந்திப்போம் தேர்தலில்.
தற்போது நீங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், இதுக்கு முன்னர் அதிபராக கடமையாற்றியிருக்கிறீர்கள். அந்த வகையிலே தற்போது வேலையில்லா பட்டதாரிகள் நிறைய பேர் இருக்கிறார்கள். நேற்றைய நாளும் எனக்கு கூறியிருந்தார்கள், உங்களிடம் கூறும்படியாக கூறியிருந்தார்கள், ஒரு கரசனுடன் கூறும்படியாக கூறியிருந்தார்கள். அவர்களுக்கு ஒரு நிரந்தர வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுப்பீர்களா? பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் கஷ்டப்படுவதாக கூறியிருந்தார். தாங்கள் மேசன் வேலைக்கு போவதாகவும் கூறியிருக்கிறார். டிகிரி முடித்து போட்டு நாங்கள் மேசன் வேலை போகிறோம். இது சம்பந்தமா நீங்கள் அவர்களுக்கு கூறுகிற பதில் என்ன?
நிச்சயமாக, ஏனென்றால் அவர்கள் பல்வேறு வழிகளில் தொடர்பு கொண்டு எங்கிட்ட வருகினம். உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்தில் இந்த அரசாங்கம் பங்கோ தரைஞ்சு ஒன்றுமே செய்ய முடியாத இருந்த அரசாங்கம் தான் இப்பொழுது நாங்கள் அதை மீட்டு பல வகையில் நாங்கள் பொருளாதார ரீதியில் நாங்கள் முன்னேறி இருக்கிறோம். அது என்னுடைய அறிக்கைகள் எல்லாம் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. 2028ஆம் ஆண்டு நாங்கள் IMF செய்து கொண்ட அந்த உடன்படிக்கை முடிவுக்கு வர இருக்கின்றது. அதே போன்று பல்வேறு விடயங்களில், வெளிநாட்டு கடன்கள் அடைக்கிற விடயங்களில் கூட நாங்கள் ஓரளவுக்கு திருப்தி கண்டு வருகிறோம். எனவே இந்த அரசாங்கத்தை வந்து யாருமே என்ன செய்யறாங்க, வீழ்த்த முடியாது. வீழ்த்த முடியாத அரசாங்கம் இருக்கின்ற நாங்கள் இந்த பட்டதாரிகள் அல்லது படித்து போட்டிருக்கிறவர்களுக்கு நிச்சயமாக நாங்கள் வேலைவாய்ப்பை கொடுக்க வேண்டும். என்று சொன்னால் பல இடங்களில், பல நிறுவனங்களில் வந்து வேலைவாய்ப்புகள், அந்த இன்றைக்கு நீங்கள் டிசியில் பார்த்துருப்பீர்கள், தொழிலாளிகளுக்கு அல்லது அது தட்டுப்பாடு காணப்படுகின்றது. எனவே நாங்கள் அரசாங்கம் தேவையை பொறுத்து படிப்படியாக நாங்கள் அவர்களை எடுப்போம் சொன்னால் அவர்களையும் எடுத்து போட்டு சம்பளம் கொடுக்க முடியாத நிலைக்கு இருக்குது. ஏன்னா IMF கட்டுப்பாடு இருக்கிற அரசாங்கம் வந்து அவ்வளோ பேருக்கும் ஒரே நேரத்தில் வேலைவாய்ப்பை கொடுக்க முடியாது. எனவே நாங்கள் படிப்படியாக நம்முடைய ஆட்சி காலத்தில் அவ்வளவு பேருக்கும் நாங்கள் ஒரு நல்ல வாழ்க்கையை நாங்கள் அமைத்து கொடுக்கிறது தான் இந்த அரசாங்கத்தில் இருக்கிறோம். எனவே பல முயற்சி நடந்தது. வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், வெளிநாட்டு முதலீடுகள், இங்கே ஃபேக்டரிகளை ஆரம்பிக்கிறது, மற்றது குடிசை கைத்தொழில் ஆரம்பிக்கிறது, சிறு நடுத்தர வர்த்தகத்துறையை ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லி நான் எல்லா இடங்களிலும் இந்த வேலையை முடுக்கி விட்டுருக்கிறோம். எனவே நான் நினைக்கிறேன் அது நடைபெறுகின்ற பொழுது பலருக்கும் வேலை வாய்ப்புகள், மற்றது தொழில்துறை உருவாக்குவதற்கான வாய்ப்பெல்லாம் வருகின்ற பொழுது மக்கள் உணர்ந்து கொள்வார்கள் தாங்கள் சரியான அரசாங்கத்தை செய்திருக்கோம்னு சொல்லி. எனவே அவர்களை சொல்லுங்கள், முன்னாலும் பொறுத்திருந்தாங்க, இன்னும் சிறிது காலம் பொறுத்துக்க சொல்லுங்கோ, அது நல்ல ஒரு எதிர்காலம் ஒன்று இருக்குன்னு சொல்லி.
இறுதியாக ஒரு பிறகு சூரிய நமஸ்காரம் என்ற மாதிரி தேவைப்படும் போது ஒன்று சேராத தமிழ் கட்சிகள் தற்போது ஒரு சாதாரண இந்த என்ன சொல்வது, லோக்கல் எலெக்ஷன் முடிந்த பிறகு ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். இது சம்பந்தமான உங்களுடைய கட்சி சார்பாக கருத்து என்ன, உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன?
உங்களை என்ன தனிப்பட்ட கருத்தை நான் சொல்லுவேன். ஏன்னா இது நாங்களும் அந்த கட்சியிலே தான் வந்து நாங்கள் தமிழ் தேசிய பாதையிலேருந்து தான் நானும் வந்தேன். தமிழ் தேசிய இந்த இது எனக்குள்ள ஆழமாக இருக்குது. நான் தமிழ் மக்களை நேசிக்கிறேன். எங்களுடைய மொழி, கலாச்சாரம், பண்பாடு, விழுமியங்கள் எல்லாம் இருக்கின்றது. எங்கள் மக்களுக்கு உரிமை கிடைக்க வேண்டும் என்றது நான் இப்போவும் கரிசனையாக இருக்கிறேன். அதுக்காக தான் நான் அரசியலே வந்தேன், ஏதாவது எங்களால் மக்களை செய்யணும்னு சொல்லி. ஆனால் இவர்களோடு இருந்து நான் வந்ததுக்கு காரணம், இவர்கள் முதலாவது என்ன இல்லைன்னு சொன்னால் ஒற்றுமை இல்லை. ஒற்றுமை இல்லைன்னு சொன்னால் இந்த அப்படி ஒரு நாய்க்கு சாப்பாடை போட்டால் அது அப்படியே பாஞ்சு பாஞ்சு கடிச்சு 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 குதறி தானும் சாப்பிட ஒன்றும் சாப்பிட மாதிரி தான் இன்றைக்கு எல்லாமே இருக்குது. இவர்கள் வந்து உண்மையிலேயே மனந்திருந்தவன் திருந்தி ஒற்றுமையாக வர வேண்டும். இவர் ஒற்றுமைப்படாமல் இருக்கும் வரைக்கும் இவர்களால் மக்களுக்கு தீர்வு வழங்க முடியாது என்ற அப்படி பார்க்க போய்க்கல. அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள்லாம் தமிழ் மக்களுக்கு தீர்வு வழங்க வேண்டிய நிலைமையில இருக்கிறோம். ஏன்னா இவர்களால் ஒரு சரியான முடிவு பெற தமிழ் மக்களுக்கான தீர்வு என்ன, ஒன்று சொல்லும் இப்படி என்று, இன்னொன்று சொல்லும் இப்படி என்று சொல்லி என்று.
ஒன்றும் பண்ண முடியாது.
எனவே இவர்களுடைய முடிவு தான் மக்கள் அறிந்திருக்கின்றார்கள். அதன் காரணமாக தான் தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வாக்களித்தது. ஆனால் இடையில இவர்கள் வந்து கடும் பிரச்சாரம் செய்து வெளிநாட்டவர்களெல்லாம் தூண்டிவிட்டு இது சிங்களாக்கள்கிட்ட போகுது, சிங்கள கட்சியை வெளில விடக்கூடாதுன்ற ஒரு மிக மோட்டுத்தனமான பிரச்சாரங்களால் மக்கள் கொஞ்சம் மாறி இருந்தார்கள். ஆனால் இப்போ விளங்குது தாங்க திருப்பியும் பிளவிட்டவன் சொல்லி. எனவே இவர்களை பற்றி கதைச்சு பிரயோசனம் இல்லை.
மற்றும் இன்னும் ஒரு கேள்வி, இந்த தையிட்டி சம்பந்தமாக எங்களோட மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்கள் என்ன முடிவு எடுத்திருக்கார்?
எனக்கு அது வந்து எங்களோட எல்லப்பாடு வந்து தையிட்டிலே காணப்படுற அந்த காணிகள் என்ன தனிப்பட்ட எல்லப்பாடு கொண்டு சொன்னால் தனிப்பட்ட மக்களுக்குரிய காணிகளை நாங்கள் மக்களுக்கு வழங்க வேண்டும் என்றெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. அது சம்பந்தமான காணி ஆவணங்கள் எல்லாம் எடுத்து செல்லப்பட்டு அங்கே சட்டவாக்கத்துறையில் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. நான் மிக விரைவிலே நேற்று நீங்கள் பார்த்திருப்பீங்கள், சில பேர் சில கட்சிகள் வந்து வேணுமென்று திட்டமிட்டு மக்களை திசை திருப்பி ஒரு இனவாத போக்குல கொண்டு செல்கிறார்கள். நேற்று கூட கொழும்புலேருந்து 10,000 பேர் வரார்கள், பஸ்ஸில் வர அங்கேருந்து வராங்கலாம் பெரிய பிரச்சாரம் எல்லாம் செய்து கடைசியாக இவையில் கூட 5 பேர் போகல, அங்கேருந்து கூட 50 பேர் வரையில்லை. எனவே இந்த அடிப்படை வாதங்கள்லாம் தோல்வி அடைந்து விட்டது. இப்படியான மக்களை உசுப்பேற்ற விடயங்கள் தோல்வி அடைந்து விட்டது. ஆனால் நாங்கள் இந்த பிரச்சனையை ஒரு அரசியல் பிரச்சனையாக வைத்திருக்கிறபடியால் சரியான முறையில் நாங்கள் அதுக்கு தீர்வு காணுவோம். தீர்வு கண்டு நாங்களும் அழுத்தங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். முதற்கட்டமாக மக்களினுடைய அந்த சுற்றி உள்ள அந்த காணியை முதல் வழங்கட்டும். அடுத்த கட்டம் ரெண்டாவது கட்டம் நாங்கள் செய்யலாம்னு தான் நாங்கள் யோசிக்கிறோம். எனவே அரசாங்கம் பொருத்தமான முறையில் ஒரு கருத்தை நாங்கள் ஒரு விடயத்தை தீர்வை நாங்கள் முன்வைப்போம் வெகு விரைவில்.
மற்றும் ஒரு கேள்வி என்னென்றால், இந்த வைத்தியசாலை சம்பந்தமாக ஒரு கேள்வி. இந்த வைத்தியசாலை பார்த்தீங்கன்னா இந்த மாகாண சபையின் கீழும் இருக்குது, மற்ற சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழையும் இயங்குது. இந்த வைத்தியசாலைகளை ஒன்றாக இணைக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்குது?
ஒன்றாண்டது நீங்கள் தேசிய அமைச்சர்கள், மத்திய அமைச்சர்கள் இல்லை, மத்திய அமைச்சர்களை நாங்கள் நேற்றும் ஒரு இரவு ஒரு மீட்டிங் ஒன்று போட்டிருந்த நாங்கள் வைத்திய அதிகாரிகளோட தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டல் விடயம் சம்பந்தமாக அங்கே ஊடகங்கள் கேட்டார்கள், இதை தேசிய அரசாங்கத்தோட இணைச்சால் என்னன்னு சொல்லி என்று.
அது மாகாண சபை கொண்டு வரது.
அப்போ கருத்து முன்வைக்கப்பட்டது. நாங்கள் மத்திய அமைச்சுக்களை கொண்டு வருகின்ற பொழுது இந்த 13வது சீர்திருத்தத்தின் 13ஆம் அரசியலமைப்பின்படி மாகாண சபை சட்டம், அந்த சட்டத்துக்குள்ள நாங்கள் எல்லாத்தையும் மாகாண சபையும் மத்திய அரசாங்கம் இருக்கிறோம். எனவே இங்கே இருக்கிற ஆட்கள் வந்து வடக்கு கிழக்கு மாகாணத்தை இணைப்பு என்று சொல்லி கொண்டிருக்கின்ற பொழுது இதை நான் மத்திய அமைச்சுக்களை கொண்டு வருகின்ற பொழுது இதை பல எதிர்ப்பார்கள். இதை வேணும் என்று எதிர்த்து பல பிரச்சனைகளை இதை கொண்டு சிக்கல்படுத்தி இதை மத்திய அமைச்சுக்களை போகுது, சிங்கள கொண்ட போகுது அப்படின்னு பல விஷமத்தனமான பிரச்சனைகளை முன்வைக்கிறதால சுகாதார சேவை மிகப்பெரிய ஒரு அமைச்சு, பெரிய ஒரு பெரிய கட்டமைப்புகளை கொண்டது. அதை நாங்கள் அதை கொண்டு சிக்கல்களை மாட்டிவிடக்கூடாது. எனவே நாங்கள் அதை பொருத்தமான முறையில் என்னென்ன விடயங்களை எந்த இடத்துல கொண்டு வரலாம் என்றதை விடயங்களை ஆய்வு செய்து எப்படி எப்படி அந்த வைத்தியசாலைக்கு நாங்கள் வளங்களை சேமிக்கலாம் அல்லது ஆளணியை கூட்ட முடியும் என்று சம்பந்தமாக பொருத்தமான நடவடிக்கை நாங்கள் எடுக்கலாம். கலந்துரையாடித்தான், எல்லாரும் கலந்துரையாடித்தான் எடுக்கணும். ஆனால் இப்போ இது மத்திய மாகாண பிரச்சனையை கொண்டு வந்தோம்னு சொன்னால் அது மக்கள் மத்தியில் தவறான பிரச்சாரம் முன்னெடுக்கப்படும்.
நன்றி.
நன்றி.
சரிதானே?